போடு, அதான பார்த்தேன். எங்க சொர்ணாக்கா பார்வதி அக்காவா கொக்கா.
வந்துட்டு என்ன பண்றாரு, கொசு அடிக்கிற மாதிரி வந்து நம்மளை மார்க் பண்றாரு.
நீங்க ஒயில் கார்டு எத்தனை பேரை வேணாலும் அனுப்புங்க, அவன்லாம் நான் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவேன்.
பார்க்கும்போது நீங்க பண்ணதை தான் நாங்க வந்து பார்த்துட்டோம், பார்க்குற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
எதை பத்தியும் கொஞ்சம் கூட கவலைப்படாம நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, நான் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுருவேன்.
எனக்கு தெரியும் நான் இங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
எனக்கு வேண்டிய தகவல் மட்டும் கிடைச்சு போச்சு. அதனால ஒரு நாள் நைட்டு தான் உங்களுக்கு எல்லாம் மரியாதை. அதுக்கப்புறம் நான் உங்க எல்லாத்தையுமே வச்சு செய்வேன்.
சொசைட்டில நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேர் நீங்க தான்.
உன்னை எப்படி டீல் பண்ண எனக்கு தெரியும் அப்படின்ட்டு வந்து நாலு பேத்தையும் வந்து கிளி கிளின்னு வந்து பார்வதி கிழிக்கிறா. ஆனா அந்த ஒயில் கார்டு இன்டர்வியூ பார்வதி பேசுறதுக்கு எதுவுமே பேச முடியல. ஏன் அப்படின்னா அது ஒரு டாஸ்க். ஆனா டாஸ்கா இருந்தாலும் வந்து இதுதான்டா சாக்கு, இதை வச்சுதான் இவங்களை கிழிக்கணும். ஒரு நாள் பூரா என்ன என்ன பாடுபடுத்துனீங்க, இவங்க வருவாங்களா, நம்ம என்ன நினைக்கணும் எழுத சொல்லுவாங்களா, அந்த பக்கம் போனோம்னா நம்மளை உட்கார வச்சு செய்வாங்களா, எல்லாம் வெளியில இருக்கிறதெல்லாம் சொல்லுவாங்களா, நம்ம பயன்படுத்துவாங்க. இதை பார்த்தா நான் பயப்படுற ஆள் மாதிரியா இருக்கு. சும்மா ஒரு நாள் உங்ககிட்ட வந்து பணிஞ்சு போற மாதிரி ஆக்ட் பண்ணேன். கறந்து டைம்ல நைட்டு விடிய விடிய உட்கார்ந்து இந்த நாலு பேர்கிட்ட வெளியில என்ன நடந்திருக்கும், நம்ம எப்படி பேர் எப்படி கெட்டு போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கறந்த டைம்ல இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம். எனக்கு கொஞ்சம் கூட மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு ஒரு ஹேர் அளவு கூட வந்து எனக்கு அந்த நினைப்பே கிடையாதா, வாங்கடா பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து ஒயில் கார்டு நாலு பேரையும் வந்து வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு எடுபடும், இது என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க, எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து பார்வதி பிரஜன் சாண்ட்ராவை முத முத வந்தவனே இங்க வந்தவனே இப்படி இருக்க கூடாது அப்படி இருக்க கூடாதுன்னு சொன்னீங்களே, ஆனா இந்த பிரஜன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி கையை தட்டுறாரு அப்படி கையை தட்டுறாரு என்ன மார்க் பண்ணிக்கிறாரு இந்த பிரஜன். அடுத்து திவ்யா கணேச பார்த்து நீங்க பண்றதெல்லாம் நாங்க பாத்துட்டோம், இங்க பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க, நீங்க யார் என்ன பத்தி சொல்றதுக்கு, நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும், அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திவ்யாவும் வந்து உரண்டை இழுக்கிறாப்ல. சொசைட்டில நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த நாலு பேர் நீங்க தான் அப்படின்ட்டு. இந்த சொசைட்டில நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அதை நேத்தே வந்து எஃப்ஜேயும் சபரியும் சொல்லிட்டாங்க. அதே காப்பி அடிச்சு பார்வதி இங்க சொல்லுது. அதுல பாத்தீங்கன்னா அமித் மட்டும் சிரிக்கிறாரு. ஏன்னா அமித் வந்து எதுவுமே சொல்லலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி வந்து இது பிக் பாஸ் டீம் இருந்து வந்து ஒரு டாஸ்க். நீங்க அந்த எல்லாரும் உட்கார்ந்துருக்க லிவிங் ஹால்ல அந்த டேபிள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த டாஸ்க் படிக்கிறதுக்கு அந்த ஒரு ட்ரே மாதிரி கொடுத்து அதை படிக்க சொல்லியிருப்பாங்க. அது என்ன சொல்லியிருப்பாங்க ஆக்சுவலா, இவங்க நேத்து உங்களை வச்சு செஞ்சாங்களா, இன்னைக்கு வந்து இந்த ஒரு நாள்ல அவங்க உள்ளுக்கு வந்த பிறகு என்ன வந்து செஞ்சாங்க அதை நீங்க வச்சு செய்யுங்க. போன சீசன்ல போற அந்த டாஸ்க் அடிக்கடி நடந்தது தெரியுமா, அந்த மாதிரி வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அதனால பார்வதி இதுதான் சான்ஸ் நினைச்சு நல்லா வச்சு செய்து. பார்வதி இன்னைக்கு காலையில வர வந்து பொட்டி பாம்பாட்ட வந்து பம்பிக்கிட்டு தான் இருந்த திவ்யா கணேஷ்லாம் போய் வெளியில நான் அப்படி இருந்தேன், இது வந்து தப்பா போயிருச்சு, பெண்கள் என்ன இருந்தாலும் வந்து கமருதீன் நடந்துக்கிட்ட தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு நல்லாவே தெரியும் பெண்கள் விஷயத்துல வந்து கமருதீன் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் தப்பா நடந்துக்கல. ஆனா பார்வதி வந்து அதை வாட்டர் மெலன்ட்ட போய் என்ன பேட டச் பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த டேபிள்ல வந்து டபுள் மீனிங்ல பேசுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து பார்வதிட்ட போட்டு உடைச்சிட்டாங்க. அதெல்லாம் வந்து நான் வந்து அவனாத்தான் பேசுனா அப்படிங்கிற மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டாங்க. ஆனா கமருதீன் நல்லா உஷாரானா மறுபடியும் பார்வதிட்ட வந்து வாயை கொடுத்து வந்து தப்பிக்க முடியுமா? எந்த அளவுக்கு வந்து தனக்கு ஃபேவரா பண்ணுமோ அந்த அளவுக்கு கீழே இறங்கி போய் வந்து ஒரு கட்டத்துலதான் திவாகர் காலெல்லாம் விழுந்தது அந்த ஜூஸ் டாஸ்க்ல. அப்பனா பாத்துக்கோங்க, தனக்கு ஒரு வேலை நடக்கணும்னா எந்த அளவுக்கு வேணாலும் போகும். நேற்று கமருதீனா அப்படியே சமாளிச்சுட்டா. ஏ நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசிட்டோம்ல, மியூச்சுவல் தானே, இவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்காத, தப்பா போயிருக்காது, நம்ம ரெண்டு பேரும் அப்படின்ட்டு வந்து ஃபுல்லா சமாளிச்சுட்டாங்க. அது மாதிரி பார்வதி முக்கியமா அமித்திட்டையும் திவ்யா கணேசிட்டும் வெளியில என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா உருவிட்டாங்க. அமித்திட்டெல்லாம் பயங்கர அட்வைஸ், அமித்ல நீ எல்லாம் வந்து இப்படிதான் இருக்கணும். முக்கியமா கனி டீலக்ஸ் ரூம் போனதுக்கு அப்புறம் வந்து அவங்க ட்ரெஸ்ஸை வந்து அந்த வாசல்ல வச்சுட்டு போவாங்களே, அதை பத்தி சொல்லி நீ ஏன் அப்படி நடந்துக்கிற, பார்வதினு ஒரு நல்ல பொண்ணு இருக்குல்ல, செமையா பேசல, அந்த மாதிரி பேசு அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா பேசி அமித் வாயில இருந்து எல்லாமே வாங்கிட்டாங்க. அதே மாதிரி திவ்யா கணேஷ் வாயில இருந்து எல்லாமே வாங்கிட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு தைரியத்துல வந்து நம்ம ஆள் ஆடுது. சரி, இந்த வீக் வந்து வீட்டு தலை யாரு அப்படின்னா திவ்யா கணேஷ் தாங்க. நாமினேஷன் லிஸ்ட் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. பதினோரு பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. அதாவது தகவல் எப்படி வருது அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் வாரம் தானே இப்ப வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி வந்திருக்காங்க. இவங்களை தவிர வந்து Subiksha, Aurora, Kani free nomination pass வாங்கியிருக்காங்க. இவங்க மூணு பேர்த்த தவிர பழைய போட்டியாளர்கள் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பேர் வந்து நாமினேஷன் லிஸ்டுக்குள்ள வந்துட்டாங்க. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னம்னா திவ்யா கணேஷ் தான் வந்து கேப்டன் ஆயிட்டாங்களா. ஆக மொத்தம் இந்த வாரம் வந்து செம நாமினேஷன் லிஸ்ட் பதினோரு பேர் சிக்கியிருக்காங்க. இப்பதான் தெரியும் யாருக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ள அதிக மவுஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒயில் கார்டு என்ட்ரி வந்து உண்மையிலே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து மாற்றம் இருக்குமா? எல்லாம் வந்து அந்த ரெண்டு நாளைக்கு தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வாட்டர்மெலனா இருந்தாலும் சரி பார்வதியா இருந்தாலும் சரி தான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.